Hi hello friends, welcome back to our channel. இன்னைக்கு வீடியோவில் ஐயப்பந்தாங்கல்ல புதுசாக ஓப்பன் ஆயிருக்கிற தங்கமயில் ஷோரூம்லேருந்து நிறைய கோல்டு ஜுவல்லரி கலெக்ஷன்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். வெட்டிங் செட் கலெக்ஷன், நெக்லஸ், ஹாரம் இதெல்லாமே இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து சூப்பரான வெட்டிங் கலெக்ஷன். வெட்டிங் கலெக்ஷனில் நிறைய நியூ லான்ச் கொண்டு வந்திருக்காங்க. இந்த செட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெக்லஸ் 24 கிராம், ஹாரம் 45 கிராம் வெயிட்ல இருக்கு. ரொம்பவே அழகான ஒரு லக்ஷ்மி பெண்ணன் கொடுத்து பண்ணியிருக்காங்க. தங்கமயில் ஷோரூம் இப்போ வந்து சென்னையில விருகம்பாக்கம், ஐயப்பந்தாங்கல், டி நகர் 3 ஷோரூம் வந்து புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இவங்க கிட்ட நீங்க டிஜிகோல்ட் ஸ்கீம்ல கூட ஜாயின் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமா நகை சேர்த்து வச்சு வாங்கலாம். மினிமம் 100 ரூபாயில இருந்து எவ்வளோ ரூபாய் வரைக்கும் வேணாலும் நீங்க சேமிக்கலாம். நீங்க சேமிக்கிற தங்கத்துக்கு அப் டு 5% வர பெனிஃபிட்டும் கொடுக்குறாங்க. வீட்ல இருந்தே உங்க மொபைல் ஃபோன் மூலமாவே கொஞ்சம் கொஞ்சமா நீங்க சேர்த்து வச்சு நகை வாங்க முடியும். உங்க மொபைல்ல Thangamayil Digigold App install பண்ணி உங்க சேவிங்கை ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான ஒரு லக்ஷ்மி டிசைன்ல வரக்கூடிய பெண்ணன் கொடுத்துருக்காங்க. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே எல்லோ ஃபினிஷிங்லேயே உங்களுக்கு ரொம்ப அழகா ஃபியூஷனாக பண்ணியிருக்காங்க. எல்லா டிசைனுமே ரொம்ப அழகா கிராண்டா ஒரு வெட்டிங்க்கு போடுற மாதிரி செம்ம கிராண்டா இருந்துச்சு. இந்த நெக்லஸ் உங்களுக்கு 24 கிராம், ஹாரம் 66 கிராம் வெயிட்ல இருக்கு. இது மாதிரி எக்கச்சக்கமான நியூ கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. டைரக்டா ஷோரூம் விசிட் பண்ணி பாருங்க. ஸோ இந்த பேட்டர்ன் கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நகாஸ் டிசைன்ல வருது. லக்ஷ்மி வந்து உங்களுக்கு எனாமல் ஃபினிஷிங் கொடுத்து பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் நிறைய கேரளா டிசைன்ல வரக்கூடிய ஹாரம், லேயர் டைப் ஹாரம் எல்லாமே பார்வையாக ஒரு வெட்டிங்க்கு நீங்கள் நல்லா கிராண்டாக வியர் பண்ணணும் அப்படின்னா நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஷோரூம் டைரெக்டாக விசிட் பண்ணி பாருங்க. இதுவுமே வந்து ஒரு கிராண்ட் செட்டு தான். விசிறி டைப்ல பெண்ணன் கொடுத்துருக்காங்க. நெக்லஸ் 27 கிராம், ஹாரம் 50 கிராம் வெயிட்ல இருக்கு. உங்களுக்கு நல்ல ப்ராட் லுக் இருக்கும். செமி ஆன்டிக் ஃபினிஷிங்ல வருது. லக்ஷ்மி இடையில கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு லேயர் டைப்ல வரக்கூடிய ஹாரம். ரொம்ப அழகா ஸ்டோன் வச்சு பண்ணியிருக்காங்க. 2 லேயர்ல வருது நெக்லஸ். ஹாரம் டிசைன் வந்து 3 லேயர்ல கொடுத்துருக்காங்க. இது நெக்லஸ் 21 கிராம், ஹாரம் 36 கிராம் வெயிட்ல இருக்கு. ஸோ இப்போ பார்க்குற கலெக்ஷன்ஸ்ல உங்களுக்கு எது ரொம்ப ஃபேவரட்டா இருக்கு அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இதெல்லாம் நீங்க வாங்கணும் அப்படின்னா நேர்ல ஷோரூம் விசிட் பண்ணி பாருங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க புதுசு புதுசா. இதுவும் ஒரு லேயர் டைப் தான். நெக்லஸ் 21 கிராம் வெயிட்ல இருக்கு. ஹாரம் 3 லேயர்ல வர மாதிரி கொடுத்துருக்காங்க. 64 கிராம் வெயிட் வருது. 3 லேயரும் கனெக்ட் ஆன மாதிரி ஒரு லக்ஷ்மி பெண்ணன் கொடுத்துருக்காங்க. அடுத்தது ரொம்பவே யுனிக்கான ஒரு செட்டு. காசு டிசைன்லேயே ரொம்ப அழகா இருந்துச்சு. ஸ்டோன் வந்து இதுல ரொம்ப அழகா ஹைலைட் பண்ணியிருக்காங்க. காசுக்கு நடுவுல ஒரு ஆன்டிக் காசு டிசைனும் கொடுத்துருக்காங்க. டிஃப்ரெண்டா இருந்துச்சு. பெண்ணன்ல பீகாக் வர மாதிரி அதுலயும் வந்து ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. முகப்புல அழகா ஸ்டோன் வச்சு பண்ணியிருக்காங்க. இந்த செட் பாருங்க, இதுவும் நகாஸ் டைப் தான். இது நெக்லஸ் 21 கிராம் வெயிட் வருது. ஹாரம் 45 கிராம் வெயிட்ல இருக்கு.
ரவுண்ட் பெண்ணன் ரொம்ப அழகா இருந்துச்சு. வெட்டிங்க்கெலாம் இந்த மாதிரி செட் போட்டிங்கன்னா செம்ம கிராண்ட் லுக் இருக்கும். இதில் மிடில்லையும் நீங்கள் 2 ஹாரம் வியர் பண்ணலாம். யூ டைப்லேயோ இல்லை வி டைப்லேயோ ஹாரம் வியர் பண்ணலாம். அந்த அளவுக்கு நல்ல லாங் ஹாரமாக கொடுத்துருக்காங்க. இதில் மேங்கோ டிசைன் கொடுத்துருக்காங்க. ரவுண்ட் பெண்ணன். வெட்டிங்க்கு நீங்கள் இந்த மாதிரி கலெக்ஷன் போடும்போது ரொம்பவே நல்ல ரிச் லுக் இருக்கும். இது நெக்லஸ் வந்து 24 கிராம், ஹாரம் 38 கிராம் வெயிட்ல இருக்கு. இன்னும் கொஞ்சம் கூட லைட் வெயிட்ல பார்க்கணும் அப்படின்னாலும் அது மாதிரி கலெக்ஷன்ஸும் நீங்கள் பார்க்கலாம். இது எல்லாமே எக்ஸ்க்ளூசிவாக கல்யாண பொண்ணுக்காக கொண்டு வந்திருக்கிற கலெக்ஷன்ஸ் தான். ஸோ காசு மாலை, லைட் வெயிட்ல வரக்கூடிய you type, we type Haram collections, Turkey டிசைனில் வரக்கூடியது, பெங்கால் ஹாரம், கல்கட்டா டிசைன், இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஸோ இப்போ பார்க்குறது வந்து ரொம்ப அழகான ஒரு காசு ஹாரம் நெக்லஸ் செட்டு. ஹாரம் வந்து 71 கிராம் வெயிட்ல இருக்கு. ஒரு ஒரு காசுக்கும் நடுவில் ஒரு மேங்கோ டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த ஹாரம் பாருங்க, ரொம்பவே நல்ல லென்த்தான ஒரு ப்ராட் லுக் ஹாரம், பீகாக் டிசைன் கொடுத்துருக்காங்க. நெக்லஸ் 29 கிராம், ஹாரம் 73 கிராம் வெயிட்ல இருக்கு. ரொம்பவே பார்வையா இருக்கும். வெட்டிங்க்கு போடும்போது ரொம்பவே அட்டகாசமா இருக்கும். இதுல ஃபுல்லாவே வந்து லக்ஷ்மி வர மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. பெண்ணன்லயும் சரி, செயின்லயும் லக்ஷ்மி தான். கம்ப்ளீட்டா லக்ஷ்மி உருவம் வச்சு வரக்கூடிய டிசைன் இது. இது பாத்தீங்கன்னா கல்கட்டா டிசைன்ல வரக்கூடிய ஒரு ஹாரம் நெக்லஸ் செட்டு. We டைப்ல கொடுத்துருக்காங்க. நல்ல ப்ராட் லுக்ல, நல்ல பாந்தமா, லுக் வைஸ் வந்து ஒரு நல்ல கிராண்டாவும் இருக்கும். இந்த செட் டர்க்கி டிசைன்ல வருது. எனாமல் ஃபினிஷிங் கொடுத்துருக்காங்க. நெக்லஸ் 23 கிராம் வெயிட், ஹாரம் 28 கிராம் வெயிட்ல இருக்கு. ஒரு ஒரு கலெக்ஷனுமே ரொம்ப யூனிக்கா டிஃப்ரெண்டா இருந்துச்சு. இந்த பேட்டர்ன் கூட ரொம்ப அழகா இருந்தது. லைட் வெயிட் தான் இதுவும். இது பார்த்தீங்கன்னா பெங்கால் டிசைன்ல வரக்கூடிய பேட்டர்ன். நெக்லஸ் 33 கிராம் வெயிட் வருது. ஹாரம் 78 கிராம் வெயிட்ல கொடுத்துருக்காங்க. நல்ல யூ டைப்ல நல்ல கிராண்ட் லுக் இருக்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ எனாமல் ஒர்க் வேண்டாம், பிளெயினாக வேணும் அப்படின்றவங்க இந்த மாதிரி டிசைன்லாம் சூஸ் பண்ணலாம். நல்ல கெட்டியாக வரக்கூடிய பேட்டர்னாக இருக்கும் இந்த டிசைன். நெக்ஸ்ட் நம்ம ஆன்டிக் கலெக்ஷனுமே பார்க்கலாம். ஆன்டிக்ல நிறைய யூனிக்கான பேட்டர்ன்லாம் இருந்துச்சு. இந்த டிசைன் பாருங்க, சூப்பராக இருந்துச்சு. நதியா மேம் ஆட்ல இந்த செட் தான் வியர் பண்ணியிருப்பாங்க. ரொம்ப அழகா இருந்துச்சு. ஹாரம் வந்து 128 கிராம் வெயிட்ல இருக்கு. ஃப்ளவர் டிசைன், இதுல வந்து பவளம் வச்சு பண்ணியிருக்காங்க. ரெண்டு சைடும் பீகாக்கு அழகான ஒரு ரவுண்டு பெண்ணன் மாதிரி வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ இது எல்லாமே சூப்பர் கிராண்டா இருந்தது. யூனிக்கான செட் இதெல்லாம். ஆன்டி கலெக்ஷன்ஸ் நிறைய சூப்பரான கலெக்ஷன்லாம் வச்சிருக்காங்க. ரொம்ப டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. இது சோக்கர் அண்ட் ஹாரம் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த ஹாரமோட ஷேப், அதோட டிசைன் எல்லாமே ரொம்ப அழகா இருந்துச்சு. ஹாரம் வந்து 114 கிராம் வெயிட் வருது. நடுவில் டெம்பிள் லக்ஷ்மி, ரெண்டு சைடு யானை வர மாதிரி நல்ல ஒரு பா ஷேப்ல வரக்கூடிய ஹாரம் இது.
ரொம்ப மைன்யூட்டான டீட்டெயிலிங், லக்ஷ்மி, பீகாக் எல்லாமே இருக்கிற மாதிரி பண்ணியிருக்காங்க. இந்த செட்டும் அதோட ஷேப் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. நடுவில் லக்ஷ்மி, ரெண்டு சைடும் பீகாக், கீழே ஹேங்கிங்ஸில் ரொம்ப அழகான ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. பீட் ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. இந்த செட் பாருங்க. இதுவுமே வந்து உங்களுக்கு பவளம் ஒர்க்லாம் பண்ணியிருக்காங்க. நல்லா அழகான ஒரு மயில் டிசைன் பெண்ணன்ல கொடுத்துருக்காங்க. சென்டர்ல லக்ஷ்மி, யானை, சைட்ல வந்து டெம்பிள் லக்ஷ்மி வர மாதிரி பண்ணியிருக்காங்க. டிஃப்ரெண்ட் ஷேப்ல ரொம்ப அழகா இருந்துச்சு. இது 3 லேயர்ல உங்களுக்கு பால் ஒர்க் வர மாதிரி இருக்கும். இதுவுமே இல்லை பீகாக் மேல லக்ஷ்மி இருக்கிற மாதிரி பண்ணியிருக்காங்க. செம்மையா இருந்தது. இது 117 கிராம் வெயிட்ல இருக்கு. நெக்ஸ்ட் நம்ம நெக்லஸ் கலெக்ஷன்ஸ்லாம் பார்க்கலாம். இப்போ பார்க்கறது வந்து உங்களுக்கு ரொம்ப அழகா ஃபெதர் டிசைன்ல வரக்கூடிய கலெக்ஷன் தான். ரொம்ப லைட் வெயிட்டாகவும் இருக்கும், ஃபேன்சியாகவும் இருக்கும். ஒரு சிம்பிள் அக்கேஷனுக்கு, ஃபங்க்ஷனுக்கு, ரிசப்ஷன், பார்ட்டிக்கெலாம் போடுறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது பீகாக் டிசைனில் கொடுத்துருக்காங்க. ஸ்டோன் வச்சு ரொம்ப அழகாக இருந்தது. இது நெக்லஸ் இயரிங் செட்டாக வரும் உங்களுக்கு. இது பாருங்க, உருவம் இல்லாமல் வர மாதிரி பேட்டர்ன். இது நெக்லஸ் வந்து 23 கிராம், இயரிங் 10 கிராம் வெயிட்டில் கொடுத்துருக்காங்க. இதுவும் பென்னன் வந்து ரொம்ப அழகாக ஃப்ளவர் டிசைன் வர மாதிரி பண்ணியிருக்காங்க. இது வந்து 3 லேயரில் செயின் மாதிரி கொடுத்துருக்காங்க. பென்னன்ல அழகான ஒரு பீகாக் டிசைன் வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி யூனிக்கான கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா தங்கமயில் ஷோரூம் விசிட் பண்ணி பாருங்கள். டி நகர், ஐயப்பந்தாங்கல், விருகம்பாக்கம்ல ஷோரூம் புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. Thangamayil Digigold ஆப்பும் பற்றி நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன் இந்த வீடியோவில். ஸோ நீங்கள் ஆப்பில் ஜாயின் பண்ணி ஈஸியாக வீட்டில் இருந்தே நீங்கள் கோல்டு சேவ் பண்ண முடியும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது Naya Collection. இதுவுமே உங்களுக்கு கேஸ்டிங்கில் அழகாக ஸ்டோன் வச்சு சூப்பராக இருக்கும். நல்ல கெட்டி டிசைன் தான் இதுவுமே. வெட்டிங்க்காகட்டும் இல்லை ஒரு ஃபங்க்ஷன் பார்ட்டிக்கெலாம் போடுறதுக்கு சூப்பராக இருக்கும். பீகாக் டிசைன் கொடுத்துருக்காங்க. இது 36 கிராம் வெயிட்டில் இருக்குது. ஃப்ளவர் அண்ட் பீகாக் வர மாதிரி இருக்கும். ஸோ ஒரு ஒரு பேட்டர்னுமே டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. இது 42 கிராம் வெயிட் வருது. சிம்பிளாக இந்த செயின் மட்டும் நீங்கள் போடலாம். ஒரு ஃபங்க்ஷனுக்கு இல்லை கோயிலுக்கு போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி செட்லாம் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது வந்து நெக்லஸ் ஹாரம் செட்டாக வரும். பீகாக் டிசைன், அதுலேயே ஸ்டோன் ஒயிட் பிங்க்ல வந்து ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. நெக்லஸ் 22 கிராம் வெயிட் வருது. ஹாரம் 58 கிராம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் நேரில் ஷோரூம் விசிட் பண்ணி பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா 46 கிராம் வெயிட்டில் இருக்குது. பீகாக் டிசைன், பெண்ணனில் அழகாக பீகாக் வர மாதிரி பண்ணியிருக்காங்க. செயின் ஃபுல்லாகவே லீஃப் மாதிரி டிசைன் வந்திருக்கு. இது வந்து நவரத்னம்ல செயின் கொடுத்துருந்தாங்க. க்யூட்டாக இருந்துச்சு. கீழேயும் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு லக்ஷ்மி டிசைன் டெம்பிள்ல இருக்கிற மாதிரி ஒரு ஆன்டிக் டச்சில் பண்ணியிருக்காங்க. இந்த சோக்கர் பாருங்க, இதுவுமே டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. 27 கிராம் வெயிட்ல இருக்கு. அழகான ஒரு பீகாக் டிசைன், எனாமல் ஒர்க் பண்ணி ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நெக்ஸ்ட் பார்க்குற இந்த பீகாக் டிசைனுமே ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஃபுல்லாக ஒயிட் ஸ்டோன் தான். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ்லாம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.